வணக்கம் தோழர்களே. தியானம் பாதியிலே முடிச்சிட்டு அவசர அவசரமா கிளம்பி ஓடுறாரு நம்ம ஜி 56 இன்ச்சு மோடி. இன்னொரு பக்கம் பிரிஜ்வல் ரேவண்ணா என்கிற பாலியல் குற்றவாளி, அவரை எப்படியாவது காப்பாத்தணும்னு இந்த காவி கும்பல் அவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க. இதுக்கு இடையில கடைசியா 7வது கட்ட தேர்தல் மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. இதை நம்ம பேசாம இருக்கலாமா? நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. வந்தான் வென்றான் சென்றான் படிச்சிருப்பீங்க. ஆனா வந்தான் நடித்தான் சென்றான் அப்படின்றத இன்னைக்குதான் நீங்க பாப்பீங்க. நம்ம ஜி முந்தா நாள் நைட்டு வந்தாருங்க. நேத்து பூரா ஒரே காவி வேஷம் போட்டுக்கிட்டு அவ்வளவு அலப்பறம் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லா வீடியோ கீடியோ அவ்வளவும் ரிலீஸ் ஆன பிறகு இந்த எலெக்ஷன்ல அப்படியே எஸ்கேப் அப்படின்னு கிளம்பி போறாரு. இதுல என்ன தெரியுங்களா, அவரு நேரடியா போய் எந்த இடத்துலயும் வாக்கு கேட்க முடியல. ஏன்னா இன்னைக்கு 7வது கட்ட தேர்தல் நடந்த இடங்கள் எல்லாம் காவிகளுக்கு எதிரான இடம். பஞ்சாப்ல இன்னைக்கு தேர்தலுங்க, மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார், ஹிமாச்சல் பிரதேசம், அப்புறம் ஜார்க்கண்ட், இந்த 6-7 இடங்கள்லயும் இன்னைக்கு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல நேரடியா போய் ஓட்டு கேட்டு ஜெயிக்க முடியாதுன்னு மோடிக்கு தெரியும். ஏன்னா இந்த 7-8 பகுதிகள்லயும் மோடிக்கு எதிரான பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. நீங்க ஜார்க்கண்ட்ல அங்க இருக்கிற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனை முதலமைச்சரை கைது பண்ணி அசிங்கப்படுத்தினாங்க இந்த கும்பல். அதனால ஜார்க்கண்ட்ல பருப்பு வேகாது. மேற்கு வங்கத்துல மம்தா அடிச்சு ஓட விடுவாங்க, அங்க இவங்க பருப்பு வேகாது. அதே மாதிரி பீகார் லாலு பிரசாத் யாதவும் தேஜஸ்வி யாதவும் அடிச்சு ஓட விடுறாங்க. இப்படி போராட பஞ்சாப் சொல்லவே வேணாம், விவசாயிங்க வச்சு செய்யறாங்க. அப்ப இந்த இடங்கள்லாம் ஓட்டு கேட்கிற இடங்கள் இல்லை என்று மோடிக்கு தெரியும். அதனாலதான் ஓட்டு கேட்கறதெல்லாம் விட்டுட்டு இங்க தியானத்துக்கு வந்தாரு. என்னவா, ஒருவேளை இவருக்கு போலாமா இவருக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்துக்கள் இருப்பாங்கல்ல நடுநிலையில, அவங்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்காதா, அவங்ககிட்ட நம்ம ஜெயிக்க மாட்டோமா அப்படின்னு நம்ம ஜி யோசிச்சுட்டு தான் இந்த தியான நாடகத்தை போட்டாரு. ஆனா தியான நாடகம் என்ன ஆகி போச்சுன்னா பாதியிலே முடிஞ்சு ஃபெயிலியர் ஆகி போயிருக்கிறது. மேற்கு வங்கத்துல என்ன தெரியுங்களா, காவிகளை அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. பெரிய அடிதடியே நடந்திருக்கு. காவல்துறையும் பாதுகாப்பு படையும் உள்ள நுழைஞ்சு பயங்கர தகராறாயிருக்குங்க. அங்க கிடைச்ச அந்த ஓட்டு பெட்டி இருக்கு இல்லையா, இவிஎம் மெஷின், அப்புறம் விவி பேடு அம்புட்டையும் புடுங்கி தண்ணீர்ல தூக்கி எறிஞ்சிட்டாங்க, ஆத்துக்குள்ள எரிஞ்சிட்டாங்க. அப்ப கடுமையான போராட்ட சூழல் அங்க நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்க யோசிக்கவே முடியாத ஒரு இடத்துல நிக்கிறாங்க.
காவிகள் இங்கே தியான நாடகம் போட்டது ஃபெயிலியர் ஆயிருச்சு. எப்படியாவது இந்த மாநிலங்கள்ல 57 சீட்டு குறைஞ்சது பாதி வந்தா கூட நம்ம கெத்தா நிக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா முடிச்சு விட்டாங்க மக்கள். போராட்டம் ஃபுல்லா இந்த காவிகளுக்கு எதிராக அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தாரு, இதுக்கப்புறமா நம்ம இங்க இருக்கணுமா, இதுக்கப்புறம் இந்த தியானம்ன்ற நாடகம் போடணுமா, 10-20 கேமராக்களை வச்சு ஷூட்டிங் நடத்தணுமான்னு முடிவு பண்ணிட்டு, சரி எலெக்ஷனே முடிஞ்சு போச்சு, இனி எதுக்கு ஷூட்டிங் அப்படின்னு இங்க இருந்து எஸ்கேப் ஆகி கிளம்பிட்டாரு. ஆக தோல்வியில 3 நாள் இங்க இருந்துட்டு போவேன்னு சொன்ன மோடி அவர்கள் உடனடியாக கிளம்பி வண்டியை பிடிச்சி எஸ்கேப் ஆகி டெல்லி பக்கம் ஓடுறாரு. இன்னைக்கு அது ஒரு பயங்கரமான விஷயமா நடந்து போச்சுங்க. அப்புறம் கடைசியில நம்ம எல்லாம் சொன்னல, என்ன திருவள்ளுவரை திரும்பி கூட பார்க்காத அளவுக்கு நீ பெரிய ஆளாயான்னு கேட்டாங்கல்ல, உடனே இதை கொண்டு போய் சொல்லிட்டாங்க போல இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள்லாம் உங்களை திட்டுறாங்க திருவள்ளுவர் சிலை பார்க்கலன்னு. போற போக்குல அப்படியே ஒரு தடவை போய் அங்கே போய் திருவள்ளுவருக்கு ஒரு சாமியை போட்டு அப்படியே இப்படி கிளம்பி இப்படி போறாரு. நமக்கு என்னன்னா இந்த ஆன்மீகத்தை, இந்த நம்பிக்கையை, மக்களினுடைய மரியாதைக்குரியவர்களை நீங்கள் நடத்துகிற விதமே, நீங்கள் செய்கிற அவமரியாதையே உங்களுக்கு எதிரானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது மோடி கும்பல் ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் பிரிஜ்வல் ரேவண்ணா வியாழக்கிழமை வந்துட்டாப்ல. வியாழக்கிழமை ராத்திரி 1 மணிக்கு அரெஸ்ட். சிஆர்பிஎஃப் போலீஸும் சிறப்பு புலனாய்வு பிரிவும் போய் அவரை கைது பண்ணிட்டு கூட்டிட்டு வராங்க. 1 மணிக்கு ராத்திரி பூரா வச்சு விசாரிக்கிறாங்க. 161 கேள்விகள் கேட்கப்படுது. 161 கேள்விகள்ல அவருடைய அந்த ஆபாச வீடியோக்களையே கொடுக்குறாங்க. ஆபாச வீடியோவை கொடுத்தே கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா 2960 வீடியோக்கள் கையில சிக்கிருக்கு இல்லையா, அதை காமிச்சா இவர் என்ன சொல்றாரா, ஐயோ இதுக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லைங்க, சம்பந்தமே இல்லைங்க, இவன் இல்லைங்க நான் அவன் இல்லைன்ற மாதிரி இதுல இருக்கிறது நான் இல்லைங்க, இது அரசியலாக வேண்டுமென்றே என் மீது திட்டமிட்டு பழி போட்டிருக்கிறாங்க, இது நான் கிடையாது. ஆனா அந்த வீடியோல இருக்கிற பெண்கள்லாம் நான் பார்த்திருக்கேன், என் கூட பழகி இருக்கிறாங்க. பட் இந்த பிரச்சனையில வல்லுறவுல நான் தலையிடல, அது நான் பண்ணல, இது வேணும்னே செய்யறாங்க அப்படின்னு. சரியா உங்க போன் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. என் போன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தொலைஞ்சு போச்சு, நான் கூட புகார் பண்ணியிருக்கேன், நான் கூட புகார் அளிச்சிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அப்படின்னு ஒரு கார்டை தூக்கி போடுறாரு. ஹேலோ நரசிப்பூர் அப்படின்ற ஊர்ல நான் ஆல்ரெடி என்னுடைய மொபைல் தொலைஞ்சு போனதா சொல்லி நான் புகார் கொடுத்திருக்கேன்றாரு. அது எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் தொலைஞ்சதுக்கு இவர் புகார் கொடுத்தாராம். இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், இவ்வளோ பெரிய பணக்காரன் மொபைல் தொலைஞ்சதுக்கு போய் ஒரு காவல் நிலையத்துல போய் ஒரு புகார் கொடுக்குறாரா அப்படின்னு எனக்கு இயல்பாவே ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இவரை கைது பண்ணிட்டு அவரை கொண்டு போய் எம்பி எம்எல்ஏக்கான சிறப்பு நீதிமன்றத்துல போய் அவரை ஆஜர்படுத்தி 15 நாள் நாங்க காவல் எடுத்து விசாரிக்கணும்னு போலீஸ் கேட்கும் போது, இல்ல நீங்க 6 நாள் விசாரிச்சா போதும்னு 6 நாள் கிராண்ட் பண்றாங்க. 6 நாள் இவரை கூட்டிட்டு வந்து வச்சு விசாரிக்கணும்னு வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா, இதுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்ல, என் போனே தொலைஞ்சு போச்சு, இது திட்டமிட்ட அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கை அப்படி இப்படின்னு உருட்டிட்டாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எதற்காக நீங்க ஓடி ஒளிஞ்சீங்க? ஏன் ஜெர்மனுக்கு ஓடுனீங்க? அவசர அவசரமா ஏன் ஜெர்மனுக்கு ஓடுனீங்க? டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? எம்பிஸ் அந்த தூதரகத்தின் வழியாகவே அவங்க பாஸ்போர்ட் வழியா போறது இருக்குல்ல, இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வந்து எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு? எப்படி நீங்க போனீங்க? அப்ப திட்டமிட்டு இந்த பிஜேபி காவிகள் இவரை தேர்தல் முடிகிற வரையும் நீ ஏரியாக்குள்ள வராத அப்படின்னு கொண்டு போய் ஜெர்மன்ல வச்சுட்டு, நேத்து நேரம் தேர்தல் முடிஞ்ச பிறகு, பரப்புரை முடிஞ்ச பிறகு அவரை நசுக்குனாப்புல கொண்டு வந்து இறக்கிட்டு, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு. உங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா உள்ளூருக்குள்ள இருந்துட்டு ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே இது இல்லைன்னு நிரூபிச்சிருக்கலாமே. அப்ப அரசியலா பெண்களை சுரண்டிட்டு, பெண்களை வந்து வல்லுறவு செஞ்சுட்டு, அரசியல் லாபத்திற்காக பாலியல் குற்றவாளிகள்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு, பாலியல் குற்றவாளிகளை மிச்சம் இருக்கிற பாலியல் ஜல்சா பார்ட்டி காப்பாத்திட்டு இன்னைக்கு என்ன அப்படியே பிளேட்டை மாத்துதுங்க. அப்புறம் அவருடைய பிளட்டு கிளட்டு அம்புட்டு என்னென்னமோ செக்கப்புக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. எதுலையும் நேர்மையா வந்து ஆய்வு வரப்போறது கிடையாது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கிற எல்லா குரூப்புமே காவிகளுக்கு ஜால்ரா அடிக்கிற குரூப்பா புலனாய்வு அமைப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவரை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அச்சு பேசுறாம நடந்துட்டு இருக்குங்க. கடைசியில இந்த வீடியோக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்ட்டாரு, செல்போனு தொலைஞ்சு போச்சுன்ட்டாரு. இப்ப அங்க இருக்கிற சிஐடி ஆபீசர்ஸும் மத்தவங்களும் புலனாய்வு பிரிவுகளும் சிறப்பு புலனாய்வு அமைப்பும் ஓடி ஓடி அவருடைய போனை தேடிட்டு இருக்காங்களாம். ஆக ஒரு பாலியல் குற்றவாளி 300 பெண்களை ரேப் பண்ணுவாரு, 3000 வீடியோஸ் கையில வச்சிருப்பாரு. போற போக்குல இது நான் இல்ல அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆவாரு. அந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு பாலியல் ஜல்சா பார்ட்டி பக்கத்துல இருந்து சட்ட ரீதியாக அவரை தப்பிக்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறது. இங்க தியானம் தோத்து போய் ஐயா இடையில ஓடினாலும் தன்னை நம்பி வந்த ஒரு பாலியல் குற்றவாளிகளை காப்பாத்தணுன்றதுல பயங்கர கெடுபிடியா இருக்காருங்க நம்ம ஐயா மோடிஜி. ஆக இந்த 7வது கட்ட தேர்தல்ல அட்டி வாங்கி இருக்கிற 57ஐயும் இழந்துட்டு போற குரூப்பா தான் இந்த குரூப் இருக்கு. சோ மோடி போட்ட வேஷம், மோடி போட்ட நடிப்பு, மோடி போட்ட எஃபெக்ட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம போயிருச்சுங்க.